மாதத்தின் வாக்குத்தத்தம் எரேமியா 31:14. ஆசாரியர்களின் ஆத்துமாவை கொழுமையானவைகளினாலும் பூரிப்பாக்குவேன், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினாலே திருப்தியாவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் சொல்ல கிடையாதுங்க, கர்த்தர் சொல்லுகிறார். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நன்மை எப்படி வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நன்மை நமக்கு சாதாரணமா வரவே வராது. ஆண்டவர் சொல்றாங்க, ஒரு நன்மை வர வேண்டுமானால் அது எங்கிருந்து வருங்க? இன்னைக்கு நீங்க நினைக்கலாம், என்னோட ஃப்ரெண்டு கிட்ட இருந்து எனக்கு ஒரு நன்மை வரும். இன்னைக்கு உங்க ஃப்ரெண்டு இல்ல உங்களுடைய பையன் இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கிறாரு. அந்த பையன் இன்னைக்கு ஒரு 10,000 ரூபாய் கொண்டு வந்து தராருன்னா, என் பையன் தான் என்னைய நடத்துறான், என் பையன் தான் என்னைய நல்லா பாத்துக்கிறான் அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா அது அவனுடைய கடமை. ஆனா இது எங்கிருந்து வருகிறது என்றால், ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து உங்களிடத்திலே வருகிறது. அல்லேலூயா. ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து வருகிறது. யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏசாயாவின் புத்தகம் 44வது அதிகாரம் 21வது வசனத்தில் அப்படி சொன்ன வார்த்தையின் பிரகாரம் ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அப்போ கடந்த மாதம் வரைக்கும் நமக்கு என்னென்னலாம் இருந்திருக்கலாம், கண்ணீர் இருந்திருக்கலாம், வேதனை இருந்திருக்கலாம், நோய்கள் இருந்திருக்கலாம். ஆனா இந்த மாதத்திலே கர்த்தர் ஒரு நன்மையான காரியத்தை செய்ய போகிறார். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினாலே திருப்தியாவார்கள். இந்த நன்மை என்ன என்று யோசிக்கும் போது, நன்மையை குறித்து கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, எல்லா நன்மைகளும் எங்கிருந்து தான் வருதுங்க? தேவனிடத்திலிருந்து வருகிறது. ஒரு ஆரோக்கியம் என்பது என்னங்க? நம்ம நினைக்கிறோம் பணம் காசு கிடைச்சாதான் நன்மை, இல்ல எனக்கு ஒரு வேலை கிடைச்சா அது ஒரு நன்மை அப்படின்னு நினைக்கிறோம். உண்மையாய் நான் சொன்னால், சரீரத்திலே யாருக்கு நோய் இல்லாம வாழ்றாங்களோ அவங்கதான் உண்மையாவே நன்மை பெற்றவங்க. அல்லேலூயா. அந்த நோய் இல்லாத வாழ்க்கை என்னது கிடைக்குதுங்க? உலகத்திலே பெரிய ஐஸ்வர்யமே அதுதான். ஒரு தலைவலி, ஒரு காய்ச்சல், ஒரு சோர்வு இல்லாதபடி எப்போது உற்சாகமாவே இருக்கிறோம் பாத்தீங்களா? அப்படி ஒரு சரீரத்தை கர்த்தர் கொடுக்க வேண்டும். அதற்காக நம்ம எப்பவுமே கேட்கணும். அந்த ஒரு நன்மையை இந்த மாதத்திலே கர்த்தர் நமக்கு தரப்போகிறார். ஆமென், அல்லேலூயா. ஆரோக்கியம் என்ற நன்மை இந்த மாதத்திலே நமக்கு வரப்போகிறது. அல்லேலூயா. அதே போல பாத்தீங்கன்னா அடுத்தது நம்மளுடைய சரீரத்திலே ஒரு ஆரோக்கியம் இருக்கும்போது நம் இருதயத்திலே ஒரு ஆரோக்கியம் வருகிறது. ஆமென். எப்போது ஒரு போராட்டம், இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, அவன் என்ன எப்படி பேசுவான், இவன் என்ன எப்படி பேசுவான், எனக்கு என்னப்பா, எல்லாவற்றையும் நம்ம என்ன நினைக்கிறோங்க, ஒரு இருதயத்துல ஒரு போராட்டம், சமாதானம் இல்லாத ஒரு நிலைமை. அப்போ முதலாவது ஆரோக்கியத்தை கர்த்தர் கொடுக்கிறார், ரெண்டாவது சமாதானத்தை கர்த்தர் கொடுக்கிறார். இந்த ரெண்டாவது நன்மையை கர்த்தர் இந்த மாதத்திலே நமக்கு தர அவர் போதுமானவராக இருக்கு. இந்த ரெண்டு நன்மைகளும் நமக்கு வர வேணும் அப்படின்னா, இந்த ரெண்டு நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ எல்லாத்தையும் மறந்துருங்க, உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் மறந்துருங்க. ஆரோக்கியம் இருக்குது, சமாதானம் இருக்குது, வேற ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுமா?
வேற எல்லாமே நீங்களே பெற்றுக்கொள்ளலாம். ஆரோக்கியம் இருந்தா போய் சம்பாதிக்கலாம், சமாதானம் இருந்தா வீட்டுல சந்தோஷமா இருக்கலாம். ஒரு நிலையான ஒரு தன்மை உங்களுக்கு சரீரத்துல பலன் இருந்துச்சுன்னு வைங்க, உங்களுக்கு என்ன வராதுங்க எதுவுமே. ஒரு வேலையை நீங்க உங்க வீட்டுல உங்க மனைவி கிட்ட சொல்றீங்க, செய்யலைன்னா உங்க கையில பலன் இருந்துச்சு ஓடி போய் எடுத்துருவீங்க. உங்க கணவர் உங்களுக்கு என்ன சொல்றாங்க, ஏதாவது ஒரு காரியத்தை சொல்றாங்க, நீங்க வந்து அவங்களுக்கு செய்ய முடியல, எதனால? ஒரு பலகீனத்தினால. அப்ப அந்த பலன் நம்மளோட இருந்ததுன்னா பலகீனத்திலே நம்ம என்ன பண்ண முடியும்? ஜெயம் எடுக்க முடியும். உடனே நம்ம அந்த காரியத்தை செஞ்சிருவோம். சரி, இவனை போய் எதுக்கு தொந்தரவு பண்ணணும், இவனை போய் நம்ம ஏன் தொந்தரவு பண்ணணும், அவங்களுக்கு ஒரு தேவை இருக்குது, அதை நான் தான் செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனா இன்னைக்கு எனக்கு சோர்வா படுத்துக்கிட்டு இருக்கிறேன்னா நான் எப்படி செய்ய முடியும்? அப்போ கர்த்தரிடத்துல இருந்து அந்த ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளுகிற நீங்கள் எப்படி இருக்க போறீங்க? சமாதானமா இருக்க போறீங்க. இப்போ எல்லா விஷயத்துக்கும் ஒரு சமாதானத்தை கர்த்தர் கொடுக்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, இருக்கிறவைகளை போதும் என்று எண்ணுங்கள், நான் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, கையை விடுவதும். இன்னைக்கு என்னன்னா நம்ம கிட்ட என்ன இருக்குன்னா, நான் உலகத்துல இருக்கிற ஒரு வார்த்தை இருக்குது, என்ன தெரியுங்களா? புளிய பார்த்து பூனை சூடு போட்டுருச்சான். ஆமென், அல்லேலூயா. இன்றைக்கு அது மாதிரி தான் நிறைய நம்ம வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்குது. அவங்க வீட்டுல அது இருக்குது, என் வீட்டுல இது இருக்குது, உனக்கு என்ன வேணுமோ அதை நீ கேளு. இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், எங்க வீட்டுல இதெல்லாம் இருந்தா எனக்கு நல்லா இருக்கும், ஏசப்பா எனக்கு இது ஒண்ணு வாங்கி தாங்கன்னா ஆண்டவர் வாங்கி தருவார். அதை நம்ம என்ன மாதிரி நினைக்கிறோம், அவனுக்கு அது கொடுத்தீங்களே எனக்கு ஏன் தரல? உனக்கு அதுக்கு தகுதி இருந்தா உனக்கு எனக்கு கொடுத்துருப்பாரு. ஆமென், அல்லேலூயா. ஒன்று நீங்க நினைக்க வேண்டும், தகுதியுடையவர்களா இருக்கும்போது அது நம்ம கிட்ட வந்தே இருக்கும். இன்னைக்கு நான் வந்து ஒரு பொருள் வாங்குறதுக்கு எனக்கு முடியல அப்படின்னா எனக்கு அதுக்கு என்ன கிடையாதுங்க, தகுதி இல்லை. ஏன் தகுதி இல்லை? கையில காசு இல்லை. இது ரொம்ப ஈஸியான காரியம். அந்த பொருள் எனக்கு வரலன்னு நீ ஏங்குறது எதுக்கு? உங்கள்கிட்ட காசு இல்லை, உனக்கு அந்த பொருள் வாங்க முடியல, காசு சம்பாரிச்சு நான் வாங்கிக்குவேன், முடிஞ்சு போச்சு. இந்த சமாதானத்தை நீங்கள் வைத்துக் கொள்ளாமல் எனக்கு இல்லை, எனக்கு இல்லை, இது என்ன ஆயிருதுங்க, ஒரு மன அழுத்தத்துக்குள்ளாய் கொண்டு போய் விடுகிறது. இந்த மன அழுத்தம் அடுத்தது என்ன ஆகுது, நோயா வருது, ப்ரெஷரு, சுகரு, இந்த மாதிரி நிறைய கொண்டு வந்துருது. அப்போ இந்த மாதிரியான சமாதான குறைச்சல்கள் இனி உங்களுடைய வாழ்க்கையில இருக்காது. ஏன்னா வசனம் இன்னைக்கு உங்களுக்குள்ள போயிருச்சு. ஆமென், அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லியிருக்குதுங்க, இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். அன்றியும் தேவனுடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகிய தேவனுக்கு அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. இன்னைக்கு ஒரு காரியம் எனக்கு நடந்துச்சுன்னா அது ஆண்டவரோட திட்டத்தின் பிரகாரம் தான் நடக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படின்னா அந்த இடத்துல என்ன ஆகாதுங்க. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி எதை எடுத்தாலும் என்ன சொல்லுவாங்க, பிசாசு இப்படி பண்ணிருச்சு, பிசாசு இதை செஞ்சிருச்சு, பிசாசு என் பிள்ளைங்களை இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு. பிசாசு உன் மேல எப்படி அதிகாரம் வந்துச்சு? இப்போ என் வீட்டை திறந்து கொடுத்தாதான் ஒருத்தன் உள்ளேயே வர முடியும் இல்லைங்களா? சும்மா ஒருத்தன் வந்து உள்ள பூந்துருவானா? அப்ப நீ கதவை திறந்து வச்சுட்டு யார் வேணாலும் உள்ள வரலான்ட்டு நாய் மாதிரி இருக்கிற பிசாசை வீட்டுக்குள்ள விட்டுக்கிட்டு நம்ம என்ன செஞ்சிடறோங்க? இன்னைக்கு என் வீட்டுல பிரச்சனை பிரச்சனைன்னு இருக்கிறோம். பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி நான் தேவனுடைய பிள்ளை என்ற அதிகாரம் உங்களிடத்துல இருக்குமானால் பிசாசுக்கு உங்களிடத்துல இடம் கிடையாது.
தேவன் சொல்றாரு, நீ பரிசுத்தமானவங்கிற. அப்ப அந்த வார்த்தையை நம்ம மறந்து போய் நம்ம என்ன செய்து விடுகிறோம்? பாவத்துக்கு இடம் கொடுத்து விடுகிறோம். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுது? மனசுக்குள்ள ஒரு பாரம், கோபப்படக்கூடாது. நான் என்ன பண்றேன்? எல்லாத்துக்கும் கோபம். ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு வரலன்னா கோபம், ஒரு வீட்டுல ஒண்ணு செஞ்சு வைக்கல, ஒரு உப்பு போடல, எல்லாத்துக்கும் கோபம். எதுக்கு அந்த கோபம்? ஒரு குடும்பம் நடத்தக்கூடியவர்கள் அதிலே கோபப்பட அவசியம் கிடையாது. இப்போ ஒரு அதிகாரத்துல இருக்கீங்க, ஒரு வேலையில இருக்கீங்க, உங்க மேனேஜர் உங்ககிட்ட கோபப்படுவாங்க, அந்த கோபம் வேற. அது நீ வேலை செய்யலைன்னா உனக்கு மேல எல்லாரும் கோபம் படத்தான் செய்வாங்க. எல்லாரும் காசு கொடுக்குறாங்கல்ல. அதாவது நீங்க மனதில நல்லா நினைச்சு கொள்ள வேண்டும், வேலை செய்கிற இடத்துல நீங்க உண்மையா இருப்பீர்களானால் உங்களுக்கு பிரச்சனையே வராது. உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்தாங்கன்னா அந்த வேலையில நான் என்ன பண்ணணும்? கரெக்டா தெளிவா இருந்துக்கணும். அந்த வேலையில நான் தெளிவா செய்ய வேண்டும். இன்னைக்கு ஒரு வேலைக்கு நான் போறேன், அந்த வேலையை எனக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த வேலைக்கு போகும்போது எப்படிடா ஓபி அடிக்கலான்ட்டு நான் நினைச்சிட்டு போனேன். அங்க போனோடனே அங்க திட்டு தான் வாங்குவோம். அங்க இருக்கிற அந்த மேனேஜரும் எம்டி இப்படியே பார்த்துட்டே இருப்பான், குரு குரு நீங்க வேலை செய்யறானா இல்லையான்னு. இதே நீங்க நினைச்சிருப்பாங்க, இன்னைக்கு நான் வாங்குற சம்பளம் 300 ரூபா 400 ரூபா, நான் வாங்குற சம்பளம் அவ்வளவுதான், நான் மாசம் 15,000 ரூபா வாங்குறேன்னா நான் இவ்வளவு வேலை செய்யணும் அப்படின்னு அதிகமாய் வேலை செய்ய வேண்டும். எச்சம் பண்ணா பரவாயில்ல, அவன் அதுக்கு என்ன பாருங்க, கடவுள் இடத்துல இருந்து உங்களுக்கு நன்மை வரும், அதை பார்த்துட்டு உங்களுக்கு ப்ரமோஷன் தருவான். ஆனா நான் என்ன செய்யறேன், போனோடனே எப்படிடா நீ ஓபி அடிக்கலாம், இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் முதுகு வலியா இருக்குது, கை வலியா இருக்குது, கால் வலியா இருக்குது, இப்படி எல்லாம் நினைச்சிட்டு என்ன பண்றாங்க, போய் அந்த இடத்துல பொய் சொல்லி அந்த இடத்துல நம்ம ஓபி அடிச்சிட்டு இருக்கோம். இதனால என்ன வருதுங்க, நமக்கு தான் பிரச்சனை. அந்த மேனேஜர் அதை கண்டுபிடிச்சிருவான். நம்ம அப்படியே சுத்திட்டே இருக்கும்போது அதையே கண்டுபிடிச்சிருவான். இதுல நமக்கு நன்மை உண்டாகாது. இப்படியான சோர்வுகள், இப்படியான காரியங்கள் இந்த மாதத்துல உங்களை விட்டு நீங்க போகிறது. ஆமென், ஹல்லேலூயா. காரணம் என்னன்னா, உண்மையுள்ள மனிதன் பரிபூர்ண. எப்ப நன்மை வரும்? உண்மையா இருந்தால் நன்மை வரும்.